அனைவருக்கும் வணக்கம். இது மீட்டு டிஎன்பிஎஸ்சி. நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று ஏழு வாட்டி ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நிறையா எக்ஸாமில் வந்து வீட்டில் இருந்தால் நான் படித்து பாஸ் பண்ணேன். அதுக்கான எவிடன்ஸ் என்ன நான் நிறையா சொன்னாக்கா நான் இந்த யூடியூப் சேனலில் போடுறேன். நான் கூட இந்த ஆர்ப்பாட்டம்லாம் போடுவேன். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருந்தால் எல்லா கொஸ்டின்ஸ் வருது அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் தான் அதில் நான் கொடுக்க போகிறேன். நான் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை மட்டும் நீங்கள் கவர் பண்ணால் போதும். கண்டிப்பாக அதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நான் ஸ்கூல் புக்கை மட்டும் தான் படித்தேன். சிலபஸ் கூட என்னென்னு எனக்கு தெரியாது. நான் குரூப் டூவில் பாஸ் பண்ணி வேலைக்கு வந்திருக்கேன். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய பேர் அங்கங்கே கோச்சிங் சென்டர் அதெல்லாம் ஓடாமல் உங்கள் ஆழ் மனசில் நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் இருக்கணும். நிறைய பேர் ஆழ் மனசில் வந்து நம்ம அப்படி ஒரு விஷயம் இல்லாமல் நம்ம போய் எக்ஸாம் எழுதுறது வேஸ்ட்டு, கோச்சிங் சென்டர் போய் இதெல்லாம் வேஸ்ட்டு தான். இப்போ நம்ம இந்த வருஷம் குரூப் ஒன்னில் குரூப் ஒன்னில் கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஸ்டின்ஸில் எந்தெந்த இப்போ இப்போ புக்கிலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிற எவிடன்ஸோட உங்களுக்கு சொல்ல போகிறேன். அரேஞ்ச் the following events, இந்த மற்றவங்க மாரி அந்த ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பாஸ் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் கிளாஸ் நடத்துறது தான் நம்மளோட நோக்கம். யூடியூப் சேனலில் அப்படி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Arrange the following events in chronological order அப்படின்னு கேட்டிருக்கு. கால வரி வரிசைப்படுத்துதல். ஒன்று அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக், ரெண்டு சம்பரன் சத்தியாகிரகா, மூணு கேதா சத்தியாகிரகா, நாலு ரவுலட் சத்தியாகிரகா. இது வந்து ஏ ஆப்ஷன் வந்து ஒன்று ரெண்டு ஒன்று மூணு நாலு வரிசைப்படி அதை இது பண்ணணும். நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு இருக்குது B option. C option one நல்லா தெரியும், ரவுலட் சத்தியாகிரகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அதனால் வந்து நாலாவது ஆப்ஷன் தான் லாஸ்ட்டாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிச்சிடலாம். ஒரு பி ஆப்ஷன் கண்டிப்பாக வராது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். தமிழில் வந்து அதே கொஸ்டின் பாருங்கள். காலம் இப்போ காலம் வரிசைப்படி அடுக்குக. ஏ ஒன்று அகமதாபாத் மில் நிறுத்தம், ரெண்டு சம்பரான் சத்தியாகிரகம், மூணு கேதா சத்தியாகிரகம், நாலு ரவுலட் சத்தியாகிரகம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அதுமாரி எல்லாம் கொடுத்துருக்கு. ரவுலட் ஆக்ட் சத்தியாகிரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, பாக்கியெல்லாம் அதுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ வந்து இ வந்து ஆன்சர் not known அப்படின்னு, ஆன்சர் தெரியவில்லை அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ பாருங்கள், இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் நூற்றி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. அதுமாதிரி எட்டாவது சோசியல் சயின்ஸில் முப்பத்தி நாலாவது பேஜில் இருக்குது. பன்னெண்டாவது சோசியல் சயின்ஸில் ச ஹிஸ்ட்ரியில் நாற்பத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது. அகமதாபாத் பில் மில் ஸ்ட்ரைக் எப்போ நடந்துச்சுன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்துச்சு. சம்பரன் சத்தியாகிரகா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்தது. கேதா சத்தியாகிரகா மார்ச் ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது, அது மூணாவது வருது. ரவுலட் சத்தியாகிரகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நாலாவது நடந்தது. புரியுதா? அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஃபர்ஸ்ட் எடுக்கும் சம்பரன் சத்தியாகிரகா, ரெண்டாவது தான் வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்துருது. ரெண்டாவது வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக். மூணாவது கேடா சத்தியாகிரகா, அது வந்து எங்கே நடக்குதுன்னா ரெண்டு ஜூன் மார்ச் டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அது மூணாவது வரும். நாலாவது ரவுலட் சத்தியாகிரகா. அதனால் ஆன்சர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுக்கும் நடக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சம்பரான் சத்தியாகிரகா தான் ஃபர்ஸ்ட் நடக்கும். ரெண்டு அடுத்தது வந்து ஒன்று வந்து அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக், ரெண்டாவது அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் நடக்கும், மூணாவது கேதா சத்தியாகிரகம் நடக்கும், நாலு ரவுலட் சத்தியாகிரகம் நடக்கும். அதனால் ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. க கரெக்டான ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். ஏ ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன்.
இது எதில் இருக்குது? பத்தாம் வகுப்பு சமூக நூற்றி ரெண்டாவது பக்கம், எயித்து சோசியல் சயின்ஸ் முப்பத்தி நாலாவது பேஜ், பன்னெண்டாவது ஹிஸ்ட்ரி நாற்பத்தெட்டாவது பக்கம். இப்போ அதை பார்ப்போம். இது டுவெல் டுவெல்த்து புக்கில் உள்ளது. சம்பராணி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஃபர்ஸ்ட் எடுக்கும் சம்பராணி இயக்கம் ஆ போட்டிருக்கு. ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவது வந்து இது வந்து எதுக்கு இடை, இது வந்து இண்டிகோ நீலச்சாய பீகார் சம்பரான் மாவட்டத்தில் இருந்த கருநீலச்சாய விவசாயிகள் ஐரோப்பிய வர்த்தகர்கள் சங்கம் பெரிய ஏமாற்றம் அடைந்த விவசாயிகள் சங்கம், விவசாயிகளை வந்து அந்த வர்த்தகர்கள் வந்து இண்டிகோ சாகுபடி பண்ணுற விவசாயிகளை ஏமாத்துனாங்க. இருபதுல மூணு பங்கு நிலத்தில் விவசாயிகள் கரு கருநிலைச்சாயத்தை கட்டாயம் விளைவிக்க வேண்டும் அப்படின்னு நிறைய இதெல்லாம் அந்த கோரிக்கையெல்லாம் பிறகு படிச்சிங்க, இது கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது வந்து அகம் ஆலை தொழிலாளர் வேலை நிறுத்தம் அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடந்திருக்கு. மூணாவது ஈ தான் வந்து கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடந்திருக்கு. ரவுலட் ஆக்ட் தான் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இது எந்த பேஜில் இருக்குன்னு பாருங்கள். இந்த பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டு, இந்த பேஜ் நம்பர் போட்டிருக்கு நாற்பத்தெட்டு, டுவெல்த்து புக்கில் இருக்குது. இது எட்டாவது புக்கில் உள்ளது. எட்டாவது புக்கில் பார்த்தீங்கன்னா சம்பரான் சத்தியாகிரகம், கேதா சத்தியாகிரகம் எல்லாம் வரிசையாக போட்டிருக்கு. இது இது எந்த எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது புக்கில் முப்பத்தி நாலாவது பேஜில் இருக்குது. முப்பத்தி நாலாவது பேஜில் இந்த இருக்குது பாருங்கள். இது முப்பத்தி நாலாவது பேஜில் இருக்குது கேதா சத்தியாகிரகம், சம்பரான் சத்தியாகிரகம் இதெல்லாம். இது டென்த்து புக்கு. டென்த்து புக்கில் சம்பரான் சத்தியாகிரகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த ரவுலட் சட்டம் இதெல்லாம் தொண்ணூற்றி ஏழாவது பேஜில் இருக்குது. அது வந்து நான் இந்த நெட்டில் நூற்றி மூணாவது பேஜின்னு காட்டுறதை விட்டு நூற்றி மூணாவது பேஜ் சொல்லிட்டேன். தொண்ணூற்றி ஏழாவது பேஜில் இருக்குது. இது இதுதான் நம்ம வந்து இந்த இதில் வந்து நான் கொஸ்டினாக உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பார்த்தீங்கன்னா சம்பரான் சத்தியாகிரகம் வெற்றியை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதா சத்தியம் ஆகியன காந்தியடிகள் ஒரு மக்கள் தலைவராக உருவாக்கின. முந்தைய தலைவர்கள் போலெல்லாம் ஃபர்ஸ்ட் என்னது சம்பரான் சத்தியாகிரக வெற்றியை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதா சத்தியாகிரகம். இந்த டென்த்து புக்கில் இருக்குது. டென்த்து புக்கில் படித்தாலே உங்களுக்கு சென்ற மேலே உள்ளது வந்துடும், கீழே உள்ளது வந்துடும். அது சம்பரான் சத்தியாகிரகம் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து ரவுலட் ஆக்ட் லாஸ்ட்டாக இருக்குது பாருங்க. இதுதான் இது இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு கொஸ்டினே கேட்டிருக்காங்க. சம்பரான் சத்தியாகிரகம் ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதா சத்தியாகிரகம். இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு கொஸ்டினே கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துங்க, இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது அப்படியே இதை அப்படியே வச்சு தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துங்க. சம்பரான் சத்தியாகிரகத்தை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மில் வேலை நிறுத்தம், அதுக்கடுத்து கேதா சத்தியாகிரகம், அதுக்கடுத்து ரவுலட் ஆக்ட். இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு கொஸ்டின் வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இதுல இருந்தா கொஸ்டின் வந்திருக்கு. இது அப்படியே தான் எடுத்து கேட்டிருக்காங்க, வரிசைப்படி கேட்டிருக்க கொஸ்டின். இப்போ வந்து டென்த்து பார்த்தோம், டுவெல்த்தில் பார்த்தோம், எயித்தில் பார்த்தோம் அந்த கொஸ்டின்ஸ் இருக்கிறது. இதுல இருந்தால் நான் ஒன்னோட வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கோம். நம்ம குரூப் இருக்குல்ல, நம்ம நம்ம இன்ஸ்டியூட் பசங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஒன்னோட குறிப்பு வந்து இதுல இருந்து அனுப்பிட்டு இருக்கேன். இதை நீங்கள் படிச்சீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் தேர்வில் வெற்றி பெறலாம். இதையும் இப்போ புக்கையும் நீங்கள் டைம் டென்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதி. இதேமாதிரி என்சிஆர்டி புக்கை வச்சுக்கிட்டிங்கன்னா ஐஏஎஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம். கரண்ட் ஈவெண்ட்ஸ் மட்டும் வெளில இருந்து சோர்சஸ் நானே ரெடி பண்ணி தரேன். Thank you. அடுத்து அடுத்து அடுத்தது நம்ம அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம்.
கடகடன்னு பார்ப்போம். ஏன்னா எனக்கு நான் ஆஃபீஸ் போகணும். அது அதோட மட்டும் இல்லாமல் எனக்கு சொந்த ஒர்க் இருக்குது. அதோட அதுக்கு இடையில தான் ரொம்ப நாள் போட முடியல வீடியோ. அது ஸ்கூல் புக்கை பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் உங்களை நான் விட்டுறது. ரெண்டாவது வந்து Talikota battle was also called as Thoppur battle, Raksha Rakshi Tangadi battle, battle of Raja Gambhira Rajyam, battle of Kannanur Kuppam. Talikota போர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ தோப்பூர் போர், ராக ராககாசி தங்கடி போர், ராஜ கம்பீர ராகட்சி ராககாசி தங்கடி போர், சி ராஜகம்பீர ராச்சியம் போர், டி கண்ணூர் குப்பம் போர். கண்ணூர் கண்ணூர் குப்பம் போர், கண்ணனூர் குப்பம் போர்னு இருக்கணும். கண்ணனூர் குப்பம் தான், அதை நான் தப்பாக டைப் பண்ணிட்டேன். கண்ணூர் குப்பம் போர். இது வந்து ரெண்டாவது question. The Talikota battle was also known called as. இது வந்து ஏழாம் வகுப்பு ரெண்டாம் பருவத்தில் நூற்றி பதினாறாவது பேஜில் இருக்குது. இது லெவன்த்து புக்கில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதாவது பேஜில் இருக்குது. நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து புக்கை வாங்கி படிச்சீங்கனாலே வேலை முடிஞ்சது. ஹிஸ்ட்ரி புக்கை உங்களுக்கு பிரிண்ட் அவுட் வேணா என்கிட்ட இருக்குது. நீங்கள் யார் யார் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பிரிண்ட் அவுட் தரேன். செவன்த்து மிட்டம் புக்கில் நூற்றி பதினாறாவதுலேயும் லெவன்த்து புக்கில் நூற்றி தொண்ணூத்தொம்பதாவது பேஜ்லேயும் இருக்குது. செகண்ட் ச இதேமாதிரி தான் குரூப் ஃபோர்லேயும் கொஸ்டின் வரப்போகுது. அதனால் ஸ்கூல் புக்கில் நல்லா தெளிவாக பார்த்துங்க. செவன்த்தில் செகண்ட் மிட் டேர்மில் நூற்றி பதினாறாவது கொஸ்டின், லெவன்த்து புக்கில் நூற்றி தொண்ணூத்தொம்பதாவது கொஸ்டின், லெவன்த்து புக்கில் நூற்றி தொண்ணூத்தொம்பது. The Talikota battle was also also called as Thoppur battle, Raga Rakakasi Tangadi bore, Rajagambhira Rajyam bore, Kannur Kuppam போர். இது வந்து எங்கே இருக்குது? செவன்த்தில் ரெண்டாம் பருவத்தில் டேம் ரெண்டில் நூற்றி பதினாறாவது பேஜ்லேயும் லெவன்த்து புக்கில் நூற்றி பத்தொம்பது தொண்ணூத்தொம்பதுல இருக்குது. இது என்ன போர் அப்படின்னு அழைக்கப்படுறதா ராககாசி தங்கடி போர் தான் கரெக்டான ஆன்சர். ராககாசி தங்கடி போர் தான் ஆன்சரு. அது வந்து புக்கில் இருக்கிறதுக்கான எவிடன்ஸும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ராககாசி தங்கடி போர் தான் இதோட ஆப்ஷன் ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன். இது புக்கில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இதில் பார்த்துக்குங்க. தலைக்கோட்டை போர் யாராக இருக்கிறாங்கன்னா பி பீஜப்பூர் இது சுல்தான்கள், பாமனி சுல்தான்களும் இவங்களும் சேர்ந்துக்கிட்டு, யாரு போர்ச்சுகீசியரும் சேர்ந்துக்கிட்டு இவங்க ஓர் அணியில திரண்டு இதை இணை இணைச்சாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இந்த சண்டையில் ஈடுபட்டாங்க. யாருக்கு எதிராகனா விஜயநகரத்துக்கு எதிராக. ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சில் தலைக்கோட்டை என்னும் இடத்தில் விஜயநகர படைகள் எதிர்கொண்டன ராட்சச தங்கடி போர். அதில் ஏதாச்சும் ஒன்று வந்து பெண் பெல்லிங் மிஸ்டேக்காக தான் கொஸ்டினில் வரும். இது அந்த அவங்க ஒரு இதாக எடுப்பாங்க, அதனால ஒன்றும் கிடையாது. இது ராட்சச தங்கடி போர் என்று அழைக்கப்படுகிறது. நல்லா பார்த்துங்க, ராட்சச தங்கடி போர். இது எதில் இருக்கு? செவன்த்து புக்கில் செவன்த்து புக்கில் எங்கே இருக்குன்னு பாருங்க. செவன்த்து புக்கில் நூற்றி பதினாறாவது பேஜில் இருக்குது. செவன்த்து புக்கில் நூற்றி பதினாறாவது பேஜில் இருக்குது. அதான் புத்தகத்தை படிங்க படிங்கன்னு தலை மூச்சியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற எங்கேயும் போய் உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலேருந்து நம்ம உங்கள் கொஸ்டின்ஸ் ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் அதுக்கு அனுப்பிட்டு இருக்கேன். சுல்தான்கள் ஒரு அணியில் திரு சுல்தான்களும் புரட்சி ஒரு அணியில் திரண்டு பாமினி சுல்தான்களும் ஒரு இணைந்து திரண்டு தலை இதை விஜயநகரத்தை எதிர்த்தாங்க. விஜயநகர பேரரசை ராட்சச தங்கடி போர், தலைக்கோட்டை போர் விஜயநகர பேரரசு தோற்கடிக்கப்பட்டது. தொடர்ந்து நகரம் கொள்ள பயங்கர இதான் வந்து த தலைக்கோட்டை போர் எவ்வளோ அழைக்கப்பட்டது? ராட்சச தங்கடி போர் அழைக்கப்பட்டது. இதுக்கான எவிடன்ஸ். இப்போ லெவன்த்து புக்கை பார்ப்போம். லெவன்த்து புக்கில் ஜனவரி இருபத்தி மூணு எப்போ டேட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஜனவரி இருபத்தி மூணு தான் லெவன்த்து டுவெல்த்து புக்கையும் படிக்கணுங்கிறது. ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தலைக்கோட்டை அல்லது ராட்சசி தங்கடி போர் என நடைபெற்றது. ராம பீஜப்பூர் யார் யார் கை கொடுத்துருக்காங்க? போர்ச்சுகீசியரும் பீஜப்பூர் சுல்தான் பாமினி சுல்தான்களும் ராமராயருங்கிற அந்த அரசர், கிருஷ்ணதேவராயரோட இது விஜயநகர பேரரசு அரசர் வந்து பீஜப்பூர் அரசருக்கு இடையே வந்து சண்டையை மூட்டி விட்டு இது பண்ணார். அது பகைமை வளர்த்தது. போர்ச்சுகீசியரும் பகைமையாக இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயநகரத்தின் மேலே போர் எடுத்தாங்க. ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்தில் தலைக்கோட்டை போர் அல்லது ராட்சசி தங்கடி போர் நடைபெற்றது. ரைட்டா? இது எத்தனாவது பேஜில் இருக்கு? பேஜ் நம்பர் பார்ப்போம். எத்தனாவது பேஜில் இருக்குது? நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேஜ் நம்பர். ஆ நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இந்த இருக்கு பாருங்கள் பேஜ் நம்பர். அதில் கொடுத்த பேஜ் நம்பர் இது கரெக்டாக இருக்குது, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அடுத்தது குரூப் ஒன்ல கேட்ட மூணாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஒன்ல கேட்ட மூணாவது question. Shivaji was crowned as an independent king at A Raigad, B Surat, C Ahmedabad, D Poona, E answer not known. Sivaji சுதந்திர அரசராக முடிசூட்டப்பட்ட இடம் A Raigad, B Surat, C Ahmedabad, D Poona, E விடை தெரியவில்லை. இ டி பூனா, இ விடை தெரியவில்லை. இது செவன்த் ஸ்டாண்டர்ட் மிட் டேர்ம் புக்கில் நூற்றி நாற்பத்தொம்போதுலையும் லெவன்த்து புக்கில் இரநூத்தி நாற்பத்தெட்டாவது பேஜ்லையும் இருக்குது. அதாவது ஆன்சியன் ஹிஸ்ட்ரி, பழைய ஹிஸ்ட்ரிலாம் லெவன்த்து புக்லையும் மாடர்ன் ஹிஸ்ட்ரி டுவெல்த்து புக்லையும் இருக்கும். இந்த சுதந்திர போராட்ட வரலாறு, அதுக்கு முன்னாடி உள்ள வரலாறுலாம் டுவெல்த்து புக்லையும், பழங்காலத்து இந்த சங்க காலம், இந்த சிவாஜி, இந்த மாதிரி இடை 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 இடைக்கால வரலாறுலாம் லெவன்த்து புக்லையும் இருக்கும். அதாவது செவன்த்து செகண்ட் மிட்டம் நூற்றி நாற்பத்தொம்போதாவது பேஜ்லையும் லெவன்த்து புக்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு பேஜ்லையும் இருக்குது. நீங்கள் லெவன்த்து டு டுவெல்த்து ஹிஸ்ட்ரியை இது பண்ணாங்கனாலே நல்லா ஒரு இது கொள்ளலாம். Shivaji was crowned as an independent king at ராய்காட்டில் எப்போ முடிசூட்டிக்கிட்டாருனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் ஆறாம் தேதி அவர் முடிசூட்டிக்கிட்டார். எங்கன்னா ராய்காட் கோட்டையில், ரைகார் கோட்டைன்னு சொல்லுவாங்க, ரைகாட் இல்லைனா ராய்காட் அந்த மாதிரி கோட்டையில் முடிச்சுட்டார். இதுக்கான எவிடன்ஸ் பார்ப்போம். இந்த போட்டிருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் நாலாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி சிவாஜி ராய்கர் கோட்டையில் வேதை முறைப்படி அரியணை ஏறினார். சத்ரபதி என்ற பட்டத்தை சூடினார். சட்டபதி சத்ரபதி என்ற பட்டத்தை சூடினார் அப்படின்னு கொடுத்துருக்கா. எந்த எந்த பேஜில் இருக்கு? இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது பேஜில் இருக்கு. இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது பேஜில் இருக்கு. இதுல இருந்து இந்த ஆன்சரை பார்த்துங்க.
இந்த இருக்கு பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் மணிமுடி மணி மணிமுடி சூட்டி கொண்டார். சிவாஜியின் மணிக்கு மணி மணிசூட்டு விழா ரைகார் கோட்டையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதில் வந்து ஜூன் ஆறுன்னு கொடுத்துருந்தாங்க, இல்லை ஆறு கொடுக்கல. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் முடிசூட்டி கொண்டார். இதே கேள்வி பல எக்ஸாமில் வந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து இது ஸ்கூல் புக்கில் இருந்தால் எல்லா கொஸ்டின்ஸும் வருது. இது நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பேஜில் இருக்குது. நான் நான் இப்போ த பெருமைக்கு சொல்லலை, நான் ஏழு வாட்டி ப்ரிலிமினரி, அப்புறம் ஐஏஎஸ் ப்ரிலிமினரி எக்ஸாமு ஏழு வாட்டி. இல்லை, நான் வேலைக்கு போனதை விட்டு கொஞ்சம் படிக்காமல் போயிட்டேன். அந்த நான் குரூப் டூவில் பாஸ் பண்ணி தான் இப்போ ஒர்க்கில் இருக்கேன். ரெண்டு விஓ எக்ஸாமில் பாஸ் பண்ணேன், பேங்க் எக்ஸாம். இது எல்லாமே நான் எந்த ஒரு கோச்சிங் சென்டரும் போகாமல் சிலபஸ் what is what அப்படிங்கிற தெரியாமலே ஸ்கூல் புக்கை மட்டும் படித்து யாரோடையும் இது கலந்து ஆலோசிக்காமலே படித்து பாஸ் பண்ணேன். எனக்கு ஒரு மனசில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, எனக்கு யாராவது ஒரு கொஸ்டின் கேட்குற மாரி யாராவது இருந்திருந்தால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா பொசிஷனுக்கு நான் போயிருப்பேன். அது ஸ்டிமுலேட் அப்படிங்க அப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த கோச்சிங் சென்டர் யார் யார் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து இது இது இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தே படிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் படிங்க. உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, நான் ஸ்டிமுலேஷன் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இந்த கீழே கொடுத்துருக்க மாதிரி ஒன்னோட டைப்பில் நான் கொஸ்டின் கொடுப்பேன். சிவாஜி சுதந்திர அரசராக முடிசூட்டப்பட்ட இடம் என்ற ஆண்டு. அந்த டெஸ்ட்டு எப்படி உங்கள் இதுமாரி நிறையா கொஸ்டின்ஸு எல்லா புக்லேயும் உள்ள கொஸ்டின்ஸை நான் அரை அரைவில் பண்ணி உங்களுக்கு இதுமாதிரி ஒன் வேர்ட் டைப்பில் மட்டும், அதாவது நான் ஆப்ஷனல் ஆப்ஜெக்டிவ் டைப் இல்லாமல் ஒன் வேர்ட் டைப்பில் உங்களுக்கு கொடுப்பேன். அது எப்படியெல்லாம் நான் டெஸ்ட் வைக்கிறேங்கிறது இது வந்து வெளிப்படையாக நான் சொல்ல முடியாது. யார் யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணணும், அதுக்காக தான். நீங்கள் இதை பார்த்து பயனடைங்க, நிறைய புக்கை பார்த்து படித்து பாஸ் பண்ணுங்கள், அதெல்லாம் மாற்றம் இல்லை. நான் இது நான் ஸ்டிமுலேஷன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய இது வந்து ஒரு ரகசியம். இந்த ரகசியத்தை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். எப்படி எப்படிலாம் எக்ஸாம் வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த சிவாஜி சுதந்திர அரசராக முடிவு செய்யப்பட்ட இடம் ஆண்டுன்னு உங்களுக்கு ஒன்று டைப் பண்ணி பிடிஎஃபாவோ இல்லை இதாவோ உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். அதோட வேறு என்னென்ன மெத்தடில் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி சொல்லி தருவேன். கண்டிப்பாக வீட்டில் இருந்தே நீங்கள் பாஸ் பண்ணலாம். எந்த ஒரு கோச்சிங் சென்டர், எந்த ஒரு யூடியூப் சேனலே பார்க்காமலே நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதுக்கு நான் கேரண்டி. Thank you for வாட்சிங். வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். வாட்ச் பண்ணுற அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு பொசிஷன் அடைவதற்கு வாழ்த்துக்கள். Thank you so much. நன்றி. இதை பார்ப்பதற்கு மிக்க நன்றி. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோலையும் அப்லோட் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்தா நீங்கள் நல்லா படிங்க. Okay, thank you so much. Video பார்க்குறவங்களையும் நம்ம வந்து இது பண்ணணும். அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் படிக்காமல் கூட போயிடுவீங்க. அப்படி பார்த்துட்டு அது இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து அந்த ஸ்டிமுலேஷன் வந்து நம்மள்ட்ட இருந்து, அதாவது தூண்டுதல் வந்து நம்மள்ட்ட இருந்து வரும். அதனால தான் அந்த இதில் சேருங்க அப்படின்னு சொல்கிறேன். Thank you for வாட்சிங். நம்மளும் நம்பிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க, வாழ்க்கையில் வெற்றியோடு போங்க. மிக்க மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வாழ்த்துக்கள்.